ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி சூப்பரான ஒரு டேஸ்ட்டான இன்றைக்கி தக்காளி பச்சடி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பாய் வீட்டில் செய்வாங்க. பிரியாணிக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அந்த பேனில் ஒரு நாலு ஸ்பூன் நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்தாச்சு. இது கூட ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், ரெண்டு கலாம்பர் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நைட் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கசகசா சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் முந்திரி சேர்த்துருக்கிறேன். அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து திராட்சை சேர்த்துக்கிறேன். காஞ்ச திராட்சை சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த கோல்டு கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வத வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு பத்து வந்து தக்காளி சேர்த்துருக்குறேன். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து சேர்த்துக்கோங்க. காய் தக்காளியாக வேண்டாம், நல்லா பழமாக இருக்கிற தக்காளியாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பேனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் அடுப்பை ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட நான் வந்து கால் டம்ளர் அளவுக்கு நல்லா கெட்டியான பால் சேர்க்குறேன். இப்போ பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா நெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தக்காளி நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூட குறைச்சேன்னா நீங்கள் சர்க்கரை வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. நல்லா அடுப்பில் ஸ்லோவாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சிடுங்க. இது கூட ஒரு அஞ்சு ஆறு நான் வந்து பேரிச்சம்பழம் சேர்த்துருக்குறேன். பேரிச்சம்பழத்தில் இருக்கிற இந்த கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு கையால் மசிச்சு விட்டுருங்க. கையால் இந்த சேர்க்கும் போது கையால் மசிச்சு விட்டு நம்ம வந்து அந்த தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
நல்லா சேர்க்கும் போது நல்லா கையால் மசிச்சு விடுங்க. இப்போ நான் வந்து இது கூட வந்து நான் வந்து பாதாம் சேர்த்துக்கிறேன். தோலை உரிச்சிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் சேர்த்துருக்கிறேன். நான் அதை போடுற வீடியோ நான் உங்களுக்கு எடுக்க மறந்துட்டேன். அதனால் வந்து நீங்கள் பாதாம் வேணுனாக்கா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் பாதாம் சேர்த்துக்கலாம். நான் பாதாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து பேரிச்சம்பழமும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அடுப்பு ஸ்லோவாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை வந்து இந்த ஒரு நம்ம வந்து அல்வா பதம் மாதிரி வரும் அந்த அளவு வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தீயை விடாமல் நல்லா அடுப்பை ஸ்லோவாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. நல்லா நெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளுடைய தக்காளி பச்சடி அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்வீட் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்படி தாங்க இருந்துச்சு. செஞ்ச பிறகு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.